எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு வருடம் ஒரே மாதத்தில் வரக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சரிபாதியாக நிற்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு. இது இந்த டைமாவது நம்ம கஷ்டமெல்லாம் தீருமா, இது இதுக்கு மேலேயாவது நம்ம நல்லா இருப்போமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மனசுலையுமே இருக்க தான் செய்யும். இந்த மார்கழி மாதத்தில் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. அது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். பொதுவாகவே வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த வைகுண்ட ஏகாதசி வரும். அது வந்து இந்த மாதத்தில் தான் வரும். அதாவதுன்றது மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. அந்த சொர்க்க வாசல் அப்படின்றது மூணு நாள் திறக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து நம்ம இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் செய்யறது, இந்த மாதிரி அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செஞ்சா அந்த இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போய் அவங்களாவே நம்ம வீட்டில் வந்து வாரிசு, அதாவது குழந்தைங்களா பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. இது மேக்சிமம் யாரு செஞ்சா நல்லது அப்படின்னு பார்த்தா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் தடையா உள்ளவங்க, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கிறவங்க, தொழில் சரிபோக அமையாதவங்க, குடும்பத்துல நிம்மதி இல்லாத, மொத்தத்துல எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருக்கக்கூடியவங்க நிச்சயமா இந்த வைகுண்ட ஏகாதசியை பயன்படுத்தி அன்னைக்கு ஒரு படையல் போட்டு இறந்தவங்களுடைய படம் ஒரு போட்டோ வச்சு கண்டிப்பா நம்ம ஒரு தர்ப்பணம் செய்யும் போது சொர்க்கத்துக்கு போவாங்கன்றது ஒரு ஐதீகம். கண்டிப்பா இது கடைபிடிங்க, நிச்சயமா நீங்க ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பொதுவாகவே உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய், மங்களக்காரகன் செவ்வாய் தான் உங்க ராசிக்கு அதிபதி. இருநூத்தி நாற்பத்தி ஏழு டிகிரியில, அதாவது தனுசு ராசியில மூலம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல கேதுவுடைய சாரம் வாங்கி இப்ப தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு உங்க ராசியாதிபதி செவ்வாய். எப்படிங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னு பார்த்தா அற்புதமா உட்கார்ந்துருக்கிறார். என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு வீட்டுல குரு வீட்டுல போய் செவ்வாய் உக்காந்தாலோ, செவ்வாய் வீட்டுல போய் குரு உக்காந்தாலோ, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஒரு வீட்டுல உக்காந்தாலோ, அதாவது இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஒரு தொடர்பு கண்டாலோ பார்வைப்பட்டாலோ நாம் என்ன சொல்றோம்? குரு மங்கள் யோகம். அப்ப குரு வீட்டுல போய் இப்ப செவ்வாய் உங்க ராசியாதிபதி செவ்வாய் போய் உக்காந்துருக்கிறாரு இல்லையா? அப்ப குரு கூட போய் செவ்வாய் உட்காரும் போது குரு மங்கல்ய யோகம், அந்த பார்வை அந்த இடத்துல ஏற்படுது.
அப்ப அந்த பார்வை ஏற்படக்கூடிய காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அதாவது வந்து உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் குரு வீட்டில தான் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுவே உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய தருணத்துல நிறைய பேருக்கு பாருங்க, அதாவதுன்றது நல்ல அறிவு இருக்கும், நல்லவுடைய அதாவதுன்றதை வந்து டேலண்ட் இருக்கும், படிச்சிருப்பாங்க, அழகா இருப்பாங்க, புத்திசாலித்தனமா இருப்பாங்க. ஆனா திருமணம் தாமதமாகும். அதே ஒரு சிலர்லாம் பார்ப்பாங்க, எல்லாம் இருக்கும், ஆனா அவங்களுக்கு நல்ல வேலை இருக்காது. ஒரு சிலருக்கு பாருங்க, என்னதான் முயற்சி எடுத்தாலும் நம்ம எடுக்கிற முயற்சி எல்லாமே தடையா இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாமே இந்த மாசம் சூப்பரா வேலை செய்யும். எது நமக்கு தடையா இருந்ததோ அந்த தடைகள் விலகி சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இருபத்தஞ்சுல அவ்வளவு போராட்டம், கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது. இருபத்தஞ்சுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து தொழில் முடக்கம், தொழில் கஷ்டம், வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, அலுவலகத்தை சார்ந்த பிரச்சனை, பேங்கு சார்ந்த பிரச்சனை, அதை விட பார்த்துட்டுனா நிம்மதி இல்லாத வாழ்க்கை, மற்றவங்களுக்கு காசு பணம் வாங்கி கொடுத்துட்டு திருப்பி கட்ட முடியாத நிலைமையில நாம கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அப்பா அம்மாவுக்குள்ளார பார்த்தா ஒரு ஒற்றுமை இல்லை. மொத்தத்துல நம்மளோட குடும்பத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏகப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சு போதுண்டா சாமி, இந்த இருபத்தி ஆறுலயாவது நம்ம நல்லா இருப்போமா அந்த எதிர்பார்ப்பா இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு நான் சொல்ற முதல் வார்த்தை அற்புதமா இருக்க போகுது. அதுக்கு முதல் ஆதாயம் என்ன பண்ணா, ஆதாரம் என்னன்னு பார்த்தா உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் குரு வீட்டுல உட்கார்ந்து குருமங்கள யோகம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய காலத்துல நீங்க தொட்டதை தொடங்க போகுது, வச்சது விளங்க போகுது, எதிர்பார்த்ததை நடக்க போகுது. ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் ராஜான்னு சொல்றோம், குரு ராஜான்னு சொல்றோம். இரு கிரகங்கள், அதாவது இரு ராஜாக்கள் ஒன்னா சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் தான். இந்த உடைய மார்கழி மாசம்தான் தனுசு ராசியில போய் குரு அதாவது சூரியன் உட்காருவார். அப்ப அந்த இரு ராஜ கிரகங்களும் ஒன்னா சேரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு பாத்தீங்களா, நிச்சயமா சூப்பரா இருக்கு. குறிப்பா இந்த மாதிரி வேலையில அரசியல் இருக்கிறவங்க, மேல் பதவியில் இருக்கிறவங்க, சொந்த பிசினஸ் பண்றவங்க, பொதுவா இந்த உணவுக்கு சம்பந்தப்பட்ட துறையில வேலை செய்யறவங்களுக்கு எல்லாமே நல்ல உயர்வு கிடைக்கும். குருவா இருந்து மற்றவங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். ஏன்னா குரு சூரியன் எல்லாம் மேல் பதவி. பொதுவா மேல் பதவின்னா அரசாங்க வேலை, அதாவது நான் சொல்ற மாதிரி அரசியல், டாக்டர், மருத்துவத்துறை, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காவல், கப்பல் படை, இந்த மாதிரி மேல் பதவியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு மாசமா இந்த மாசம் இருக்க போகுதுங்க. சரிங்களா? அப்ப பொதுவா பார்த்துட்டுன்னா முதல்ல குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்குது, ரெண்டாவது இரு ராஜகிரகங்களும் ஒன்னா இருக்கிறாங்க. இதுவே உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்தான். அடுத்தது பார்த்துட்டுன்னா அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து என்ன பண்றாருன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் வெறும் அஞ்சு தேதிக்கு மட்டும்தான் உங்க வீட்டில் இருப்பார். அப்ப அஞ்சு தேதிக்கு மேல பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கே போயிடுவார். அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் இந்த மூணு கிரகம் போய் உங்களுக்கு வந்து தனஸ்தானத்துல போய் சேரும் போது இந்த பொண்ணும் பொருட்கள் வீட்டுக்கு வரக்கூடிய இந்த பிராப்தம் இந்த மாதிரி நேரத்துல தான் கிடைக்கும். ஏசி வாங்குறது, அதாவது வீட்டுக்கு தேவையான இந்த ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறது, அதாவது ஒரு காரியம் நம்ம ஒரு பொருள் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சு வாங்க முடியாம தடையானவங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பா ஒரு நல்ல வாய்ப்பா கிடைக்கும் கிடைக்கும். நம்ம ஆபீஸ் ஒன்று எடுக்கிறது, அதை ஆல்ட்ரேஷன் பண்றது, புதுப்பிக்கிறது, ஒரு தொழில் இருக்க இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி நேரத்துல தான் நடக்கும். அதே மாதிரி அந்த குரு வீட்டுல போய் சுக்கிரன் இணையும் போது இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டில் இருந்தாலோ, இல்ல கணவன் தொழிலுக்கு மனைவி சப்போர்ட்டா இருக்கிறதோ, இல்ல மனைவி சப் தொழிலுக்கு கணவன் சப்போர்ட்டா இருக்கிறதோ, இல்ல இந்த மாதிரி தொழில் சார்ந்த ஒன்னா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாருங்க, இது அற்புதமா மாசமா இந்த மாசம் அமைய போகுது. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி என்ன பண்றாரு அப்படின்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய புதன் அவரும் பாருங்க தனுசு ராசிக்கே போறாரு. பதிமூணு தேதி வரைக்கும் உங்க வீட்டில் இருப்பாரு. அப்ப அந்த பதிமூணு தேதி வரைக்கும் கல்வியில பெரும் மாற்றம், படிச்சு படிப்புக்குண்டான வேலை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆசைப்பட்டு ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க. அந்த ஆசைப்பட்டு போன வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை தான் ஆசைப்பட்டு செய்துட்டு இருப்பீங்க. ஏன்னா குடும்ப கமிட்மெண்ட் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? வாடகை கட்டணும், இஎம்ஐ கட்டணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வட்டி கட்டணும், மேல் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம சேஃப்டி பண்ணணும்ல. அதனால அந்த தேவைக்காக வேண்டி என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம உழைச்சிட்டு இருப்போம். குடும்பத்தை விட்டுட்டு அதாவது வெளிநாடு வெளி மாநிலம் போனவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பா உங்களுக்கு அமைய போகுது. அப்படி அமையக்கூடிய தருணம் இந்த மாதம் உங்களுக்கு அருமையா இருக்கும். அப்ப இந்த இருபத்தி அஞ்சுல பட்ட கஷ்டம் இருபத்தி ஆறுல உங்களுக்கு படமாட்டேங்குது. ஏன்னா இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு ரெண்டுமே இணைக்கக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாசம். ஏன்னா இந்த மார்கழி மாசத்துல தான் பாருங்க ரெண்டு வருஷம் ஒன்னா வரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் பாதி பாதி நாட்கள் இருக்கும், இருபத்தி ஆறுல பாதி நாட்கள் இருக்கும். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நம்ம எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துருவாரு. சரிங்களா? அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அதாவது செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, அடுத்தது வந்து சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, அதுக்கப்புறம் புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. இது எல்லாமே தனஸ்தானத்துல போய் நான்கு கிரகங்கள் அது ஒன்னா சேர்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு இருக்குமோ அப்படின்னு நினைக்கிற இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் நிச்சயமா இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். அப்ப இதுக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். அதே நாலாம் இடம் சுகஸ்தான ராகுவா இருக்கிறார்.
இந்த பூர்வீக சார்ந்ததெல்லாம் உங்களுக்கு தடையா இருந்தா கிடைக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக நகை, பூர்வீக உறவு, பூர்வீக பந்தம், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கிறது நிறைய சான்ஸ் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலத்துல பார்த்தா சனி வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், பஞ்சம சனியா. அப்ப சனி பகவான் கூட உங்களுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்றாரு? உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப புத்திர தடைகள் கூட கண்டிப்பா விலகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்ப உங்க ஜாதகம் ஐந்தாம் பாவகம் மட்டும் நல்லா இருக்குதுன்னு பாத்துக்கோங்க, சரிங்களா? அப்ப இது தவிர குரு வந்து எட்டுல இருக்கிறார். அப்ப எட்டுலையும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். அப்ப எட்டாம் இடத்துல உட்காந்துக்கிறவங்க வேலை செய்யாது, உண்மைதான். ஆனா அந்த குரு இயல்பு நிலையில இருந்தா மட்டும்தான் வேலை செய்யாது. ஆனா இப்ப குரு வந்து வக்ரத்தில் இருக்கிறார். அப்ப இயல்புக்கு மாறாக தான் அவர் வேலை செய்வார். அப்ப நான் சொல்றதெல்லாம் நீங்க அப்படியே கால்குலேஷன் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் நல்லா தான் இருக்குது. எது எப்படியோ இருபத்தி அஞ்சுல யாகப்பட்ட போராட்டத்தை சந்திச்சு வந்தா போதுண்டா சாமி நினைச்ச உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரும் வளர்ச்சி, பெரும் மாற்றம் கண்டிப்பா உண்டு. நீங்க வளர்றதுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் இருந்தாலும் உங்களால மத்தவங்க வளர்றதுக்கு எண்பது சதவீதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய மைண்டெல்லாம் எப்படின்னா, நாம கெட்டா கூட அவங்க நல்லா இருக்கட்டும். இன்னை வரைக்கும் குடும்பத்துக்காக வேண்டிய ஓடி ஓடி உழைச்ச ராசி எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசி. இதெல்லாமே முடிஞ்சு போச்சு. இருபத்தஞ்சுல கஷ்டப்பட்டுட்டீங்க, இருபத்தாறு நீங்க நல்லா இருக்க போறீங்க. மொத்தத்துல உங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா இருக்கிறதுனால நல்லதே நடக்கும். சுப காரியமெல்லாம் உங்க வீட்டுக்கு கண்டிப்பா தேடி வரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜாதகம் மட்டும் முதல்ல இந்த வருஷம் நல்லா இருக்குதா? ஏன்னா இருபத்தி அஞ்சுல தான் அவ்வளவு போராட்டம் பட்டுட்டோம். இருபத்தி அஞ்சுலயாவது என்ன தவறு இருக்குது அதை நீங்க சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களோட வாழ்க்கை அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி போயிட்டே இருக்கலாம், சரிங்களா?